ஐயப்பன் கோவிலுக்கு தொடர்ச்சியா போகணும் அப்படின்னு நிறைய பேர் நினைப்பாங்க.
சரி,
இடையில தடங்கல் படுறதும் ஏதோ ஒரு காரணம் இருக்கும் அப்படின்னு நினைப்பாங்க இல்லையா? ஸோ அதுக்காக
யார் சொன்னது? பிறப்பு இறப்பு துக்கம் எல்லாமே ஒரு வீட்டில் நடக்கும் இயற்கையாகவே.
மனித வாழ்க்கையில இயல்பு தான்
அது இயற்கையோட வேலை. நீங்கள் பதினெட்டு வருஷம் தொடர்ச்சியாக போகணுன்றதுக்காக கூலி வேலை செய்வான் ஒருத்தன், மாதம் பத்தாயிரம் ரூபா கூட சம்பளம் வாங்க மாட்டான். ஆனால் அவன் வருஷம் வருஷம் போய் ஐயப்பனை பார்ப்பான். அவர் மிகப்பெரிய ஒரு ஞான கடவுள், யோகாசனத்தில் இருக்கிறார், தவத்தில் இருக்கார். ஏன் அங்கே போய் உட்காந்தாரு? ஏன் பொன்னம்பலம் மேட்டில் ஜோதி எரியுது? கார்த்திகை ஒன்றன்று வந்து என்னுடைய ஜென்ம நட்சத்திரம் வரல, அன்னைக்கு வந்து தாரா பலன் சரியில்லை, அன்னைக்கு வந்து சனிக்கிழமையாக இருக்குது, நான் வந்து வெள்ளிக்கிழமை போட்டுடுறேன், முன்னாலே பௌர்ணமியாக இருக்குது, இந்த பிரதம திதியாக இருக்குது, இந்த மாரி போச பேசுகிறவங்களாம் தயவு செஞ்சு ஐயப்பனை மறந்துடுங்க. ஐயப்பன் அப்படின்னு வந்துட்டாலே அதை ஒரு சில விஷயங்களை நம்ம சொல்ல முடியாது, உணர்ந்த விஷயங்களை சில விஷயங்களை சொல்ல முடியாது. ரெண்டாயிரத்தி பதினாறு பதினே பதினாறுலையோ பதினேழுலையோ ரெண்டு மாதம் வேலையை விட்டு லீவு போட்டேன். அப்போ நான் வந்து ஒரு சொந்தமாக ஒரு வெஹிக்கிள் வச்சுருக்கேன். ரெண்டு மாதம் வேலைக்கே போகாமல் பூஜைக்கு மட்டுமே போனேன். அப்போ என் நண்பர்கள் கேட்டார்கள், ரெண்டு மாதம் நீ வந்து இந்த மாதிரி பூஜைக்கு பூஜைக்குன்னு போயின்னு இருக்க, வேலைக்கே போகல, இது வந்து தவறு அப்படின்னு சொன்னவங்க.
சொல்றீங்க சார். இப்போ நீங்க ஒரு தீவிர முருகர் பக்தர் அப்படின்னு எங்களுக்கு தெரியும். இப்போ உங்களை ஐயப்பன் கிட்ட இழுத்துட்டு போனது எது? இப்போ முருகரை கும்பிடுறதுக்கே நீங்க சில ரீசன் சொன்னீங்க, இதனாலதான் முருகரை நான் வந்து பிடிச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஐயப்பர் கிட்ட போறதுக்கு ஏதாச்சும் ஒரு விஷயம் நடந்திருக்கும்.
மேடம் அதை தான் சொல்கிறேன்னே, இப்பயும் சொல்கிறேன். இப்போ நான் கார்த்திகை ஒன்று மாலை போட்டுருவேன், நான் வந்து இருப்பேன், ஜோதிக்கு தான் போய் ஐயப்பனை பார்ப்பேன்.
சரி.
எவ்வளோ பேர் ஸ்டார்டிங்கில் என்கிட்ட சொன்னாங்க, ஒரு வாரம் இருந்தால் போதும், பத்து நாள் இருந்தால் போதும்னு. இப்போ அவங்க என்ன தெரியுமா பண்ணுறாங்க, சம்பத் ஒரு வேளை இவ்வளோ நாள் இருந்ததுனால தான் இவ்வளோ பெரிய சக்ஸஸ் ஆகிட்டானோ, நம்மளும் இருப்போமோ அப்படின்ற ஒரு மனநிலைக்கு வந்துட்டேன். என்றைக்குமே என்னுடைய கோட்பாட்டிலிருந்து நான் மாறிக்க மாட்டேன். ஏனென்றால் ஏன் ஐயப்பன் மீது தீராத எனக்கு ஒரு பற்று இருக்குது அப்படின்னா, நம்ம முருகர்னு எடுத்துக்கிறோம், அம்பாள்னு எடுத்துக்கிறோம், ஐயப்பன் எடுத்துக்கிறோம். இவங்க நான் என்ன சொல்கிறேன்னா, இந்த பஞ்சபூதம் தான் இறைவன், நிலம் நீர் காற்று நெருப்பு தான் இறைவன், அதில் எந்த மாற்றமும் கிடையாது. ஏன் இறைவன் இப்படி மனித ரூபத்தில் இப்படி வந்து ஆறு முகம் கொண்டு பன்னிரெண்டு கரங்களை கொண்டு, ஏன் அம்பாள் சக்தி ரூபத்தில், ஏன் ஐயப்பன் வந்து யோகாசனத்தில் இருக்கார் அப்படிலாம் நான் சில விஷயங்கள் படிச்சிருக்கேன். நிறைய குருமார்கள் கூட ட்ராவல் ஆகியிருக்கேன், நிறைய விஷயங்கள் நான் கடந்து வந்திருக்கேன்.
ஐயப்பனை பிடிக்கும்லாம் கிடையாது மேடம். பிடிக்கும்லாம் எப்படி சொல்ல முடியும்? அது ஒரு விதமான ஒரு காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி ஓதுவார் தன்மை நன்னெருக்கி உய்ப்பது வேதம் நான்கிலும் மெய்ப்பொருளாவது நாதன் நாமம் நமச்சிவாயம் சொன்னால. அதனால காதலாக கசிந்து கண்ணீர் மல்கி அப்படியே நீங்கள் ஐயப்பனை பிடிக்குன்றதெல்லாம் அதுக்கு அதுக்கு மேலே ஒரு வார்த்தை தான் சொல்லுங்கள். அப்படியே அது அது எப்படி உணர்வு வந்து நம்ம வந்து சொல்ல முடியாது. எதை இழுத்துட்டு போச்சு, எதை உங்களுக்கு பிடிக்க வச்சது, அதெல்லாம் சொல்ல தெரியாது. அது என்னமோ கார்த்திகை ஒன்று வரத்துக்கு முன்னாடியே நம்ம ஒரு வாரத்துக்கு முன்னாடியே நம்ம மைண்டு டிஸ்டர்ப் ஆகிடும். அது ஏதோ நம்மளை ஆட்கொள்கிறார், ஏதோ ஒரு விஷயத்த சொல்ல வர்றார், ஏதோ ஒரு விஷயத்தை புரிய வைக்கிறார். அது ஏன் தெரியாது, எதுக்கும் தெரியாது. லோகவீரியம் மகாபூஜ்யம் சர்வ ரக்ஷாகரம் விகும் சாஸ்தாரம் பிரணமாமியகம் அப்படின்னு ஒரு நமஸ்கார மந்திரம் ஆரம்பித்து அதுலேருந்து ஒரு இருபத்தி ஒரு அச்சரங்களில் ஐயப்பனை பற்றி அப்படியே வர்ணிப்பாங்க. நம்ம ஒவ்வொரு பூஜையிலையும் போகும்போது நமஸ்கார மந்திரம் சொல்லி முடிப்போம். அவரை எப்படியெல்லாம் வர்ணிச்சிருக்காங்க தெரியுமா? ஐயப்பன் வந்து மிகப்பெரிய ஒரு ஞானத்தை கொடுக்கக்கூடிய வல்லமை பெற்ற ஒரு கடவுள். சத்தியமான உண்மை இது. ஏனென்றால் அவரை பற்றி நிறைய பேருக்கு வந்து இன்னமும் கூட பெண்களை வர வேணாம்னு சொல்லிட்டாங்க ஐயப்பன் கோயிலுக்கு, ஆனால் பெண்கள் நிறைய பேருக்கு ஐயப்பனை பிடிக்காதுன்னெலாம் சொல்லுவாங்க. ஒரு விஷயத்தை நாம் முழுமையாக தெரிந்து கொள்ள வேண்டும். இல்லை தெரியலன்னா கேட்டு தெரிஞ்சுக்கணும். நிறைய விஷயங்கள் நாங்கள் வந்து இந்த கிட்டத்தட்ட பல ஆண்டுகளாக இந்த ஐயப்பனுக்காக இந்த கார்த்திகை மாதம், கார்த்திகை மார்கழி தை மூணு மாதம் ஐயப்பனுக்காக அப்படியே எங்களை நாங்கள் அர்ப்பணித்து கொண்டதுனால நிறைய விஷயங்களை நாங்கள் அதிலிருந்து தெரிந்து கொண்டோம், அதிலிருந்து நாங்கள் பெற்றுக்கொண்டோம். நீங்கள் நினச்சாலும் கோடி கோடி கூட உங்ககிட்ட இருக்கட்டும், நீங்கள் நினச்சாலும் ஐயப்பன் கோயிலுக்கு மாலை போட்டு போயிட முடியாது. கூலி வேலை செய்வான் ஒருத்தன், மாதம் பத்தாயிரம் ரூபா கூட சம்பளம் வாங்க மாட்டான். ஆனால் அவன் வருஷம் வருஷம் போய் ஐயப்பனை பார்ப்பான். புரியுதுங்களா? அவர் மிகப்பெரிய ஒரு ஞான கடவுள். யோகாசனத்தில் இருக்கிறார், தவத்தில் இருக்கார். ஏன் அங்கே போய் உட்காஞ்சாரு? ஏன் பொன்னம்பலமேட்டில் ஜோதி எரியுது? ஏன் சபரியில் போய் உட்காஞ்சாரு? இதுக்கு எல்லாமே மிகப்பெரிய ஒரு அறிவியல் ரீதியான உண்மைகள் இருக்குது. நான் என்ன கேட்குறேன், ஆபரண பெட்டி எடுத்துகிட்டு வராங்க, அது மேலே கரெக்டாக கருடன் வந்து வட்டம் அடிக்குது. யாருன்னா ட்ரைனிங் கொடுக்க முடியுமா? இல்லை யாருன்னா ட்ரைனிங் கொடுத்து வச்சுருக்காங்களா? எப்படி அந்த ஆபரண பெட்டிக்கு மேலே கருடன் வந்து வட்டம் அடிக்குது? ஒரு அறிவியல் பேசுகிறவர், ஒரு நாத்திகம் பேசுகிறவர் என்னை வந்து இந்த கேள்வியை கேட்கட்டும், நான் பேசுகிறேன். ஐயப்பன் இல்லை அப்படின்னு சொல்கிறவங்க ஒரே விஷயத்தை நான் சொல்கிறேன், நீ ஜிம்முக்கு போ, ஆயிரம் கிலோ வெயிட்டை கூட தூக்கு, தான் என்ற ஆணவத்தில் நீ அந்த மலையை ஏறி பாரு, அவருடைய வல்லமை எனக்கு தெரியும். தான் தான் பெரிய ஆளுன்னு சொல்கிறவன் அங்கே கதறவனை நம்ம நேரடியாக பார்ப்போம். ஐயோ சாமின்றவன் அசால்ட்டாக ஏறி சாமி பார்த்துட்டு கீழே இறங்கிடுவான். புரியுதுங்களா?
நீங்க எத்தனை தடவை சார் போயிருப்பீங்க சபரிமலை?
இதுதான் உண்மை. நான் தெரியல மேடம், எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை. நான் ஒரு பதினோரு வருஷம் நினைக்கிறேன்.
ஓகே,
ஆனால் சில வருடங்கள் எனக்கு வந்து நேற்று கூட என் நண்பர்கிட்ட ஒருத்தர்கிட்ட சொல்லியிருந்தேன், எத்தனை வருஷம் சரியாக கணக்கு விட்டுடுச்சு, நான் ரிமெம்பர் பண்ணி பார்க்குறேன், எனக்கு சரியாக ஞாபகம் வரல.
தொடர்ச்சியா போயிருக்கீங்களா சார்?
தொடர்ச்சியாக ஒரு ரெண்டு வருஷம் மட்டும் லேக், ஒரு வருஷம் வந்து கொரோனா லேகு, ஒரு வருஷம் அம்மா இறந்துட்டாங்க, அது கரெக்டாக என்னால் கண்டினியூ பண்ண முடியல.
ஓகே. நீங்க சொன்ன மாதிரி நிறைய பேருக்கு இந்த மாதிரி பர்சனல் ரீசன்ஸ் இருக்கும் இல்லையா? ஏதாச்சும் ஒரு இறப்போ இல்லை ஏதாவது ஒரு தவிர்க்க முடியாத காரணத்தினால இடையில பிரேக் ஆகி போகாம இருப்பாங்க. இப்போ அவங்க மறுபடியும் ஸ்டார்ட் பண்றாங்க அப்படின்னா எந்த மாதிரியான பரிகாரங்கள் பண்ணி இல்லை எதெல்லாம் பூஜை பண்ணி அவங்க ஸ்டார்ட் பண்ணலாம்? பரிகாரம் அப்படி கிடையாது, ஆனா எதோ எந்த மாதிரியாச்சும் ஒரு இந்த மாதிரி கோவிலுக்கு போய் மறுபடியும் ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னா என்ன பண்ணலாம்?
உங்களால் ஒரு வருஷம் போக முடியல, அடுத்த வருஷம் போக போகிறீங்க. இதுக்கு நடுப்புற என்ன ஒரு ப்ராசஸ்ஸு எனக்கு தெரியலையே. ஒரு வருஷம் விட்டு போனதுனால மறுபடியும் நம்ம சொந்தங்கள் எல்லாம் கூப்பிட்டு எதனா ஒரு பரிகாரம் பண்ணி ஹோமம் பண்ணி அப்படிலாம் இல்லை மேடம். அவர் ஞான கடவுள், நல்லா புரியுங்க.
இல்ல பதினெட்டு வருஷம் தொடர்ச்சியா போகணும் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா, அதுக்காக கேட்க.
யார் சொன்னது தொடர்ச்சியாக போகணும்?
இல்ல ஐயப்பன் கோவிலுக்கு தொடர்ச்சியா போகணும் அப்படின்னு நிறைய பேர் நினைப்பாங்க.
சரி,
இடையில தடங்கள் படுறதும் ஏதோ ஒரு காரணம் இருக்கும் அப்படின்னு நினைப்பாங்க இல்லையா? சோ அதுக்காக
பிறப்பு இறப்பு துக்கம் எல்லாமே ஒரு வீட்டில் நடக்கும் இயற்கையாகவே.
மனித வாழ்க்கையில இயல்புதான்.
அது இயற்கையோட வேலை. நீங்கள் பதினெட்டு வருஷம் தொடர்ச்சியாக போகணுன்றதுக்காக உங்கள் பாட்டியும் தாத்தாவும் ஹாஸ்பிட்டலில் இழுத்துட்டு இருப்பாங்க, ஐயப்பன் போய் காப்பாற்ற முடியும்? அவங்களுடைய விதி கருமா. நம்ம ப்ராக்டிக்கலாக ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். ஏன் இறந்த ஒரு வீட்டில் இருந்து ஒருத்தன் வந்து மலை ஏறக்கூடாதுன்னு சொன்னாங்க? அவன் துக்கத்தில் இருப்பான், அவன் இதயம் பலவீனப்பட்டிருக்கும். அந்த டைமில் அவன் மலை ஏறும்போது ப்ரீத்திங்கில் அவன் செத்துருவான். அதனால தான் இறந்து போனவங்களுக்கு ஒரு வருஷம் அந்த துக்கத்துலேருந்து அவன் ரெக்கவர் ஆகிறதுக்கு லேட் ஆகும். அதுக்கப்புறம் மலை மேலே இருக்கிற கோயிலுக்கு நீ போகலான்னு சொல்லி நம்ம முன்னோர்கள் என்ன சொன்னாங்கன்னா, மலை ஏறக்கூடாது ஒரு வருஷத்துக்குன்னு சொன்னாங்க. இன்றைக்கி அப்படியா? ஒரு வாரம் கூட செத்து போனவங்களா நினைக்க மாட்டான் நம்ம ஆளுங்க. ஜாலியாக இருக்கான், ஹாப்பியாக இருக்கான், மலை ஏறியா இருக்கனால அவங்க ஒன்றும் ஆகாது. உண்மையிலே ஆகாதுங்க. இங்கே நம்ம முன்னோர் என்ன காரணத்துக்காக மலை ஏறக்கூடாதுன்னு சொன்னாங்க? கோயிலுக்கே போகக்கூடாதுன்னு சொன்னாங்களா? நீங்கள் சொல்லுங்க, நான் ஒத்துக்கிறேன். அதில் என்ன காரணம்? மலை ஏறக்கூடாதுன்னு மென்ஷன் பண்ணுறாங்க, மென்ஷன் பண்ணுறாங்க மலை ஏறக்கூடாதுன்னு மென்ஷன். அப்போ மலையில் என்ன இருக்கு? அப்போ இதயம் பலவீனப்பட்டவன் அவன் மலை ஏறும்போது பிரீத்திங்கில் அவன் இதய துடிப்பு, ஹார்ட் ப்ரெஷர் அதிகமாகி செத்து போயிடுவான். அதனால் போகக்கூடாதுன்னு சொன்னாங்க. அங்கே ஒரு தீட்டு நீங்கள் எடுத்துகிட்டு வந்து வச்சு ஒரு சில விஷயத்தை உருவாக்குனாங்க. புரியுதுங்களா? அதனால் நீங்கள் வந்து இந்த தடைப்பட்டுருச்சு அதுக்கு நான் புதுசாலாம் இல்லை, அப்படிலாம் கிடையாது. நீங்கள் ஒரு வருஷம் போலே அடுத்த வருஷம் மறுபடியும் கார்த்திகை ஒன்று போடணும். நான் கார்த்திகை ஒன்றுக்கு முதல்ல மாலை போடணும். கார்த்திகை ஒன்று அன்று வந்து என்னுடைய ஜென்ம நட்சத்திரம் வரல, அன்னைக்கு வந்து தாரா பலன் சரியில்லை, அன்னைக்கு வந்து சனிக்கிழமையாக இருக்குது, நான் வந்து வெள்ளிக்கிழமை போட்டுடுறேன், முன்னாலே பௌர்ணமியாக இருக்குது, இந்த பிரதம திதியாக இருக்குது, இந்த மாரி போஸ் பேசுகிறவங்களாம் தயவு செஞ்சு ஐயப்பனை மறந்துடுங்க. ஏன்னா நாலு நட்சத்திரம் கிழமையெல்லாம் எதுக்கு பார்க்கணும்? உங்களுக்கு பர்சனலாக ஒரு விஷயம் பண்ணுறீங்கன்னா நீங்கள் பார்க்கலாம். தெய்வக்காரின்னு வந்துருச்சுன்னா இதை பார்க்கக்கூடாது, மாலை போடுறதுக்கு பார்க்கக்கூடாது.
கார்த்திகை ஒன்றுனா கார்த்திகை ஒன்று தான். தூங்கி எழுந்து பொறுமையாக பத்து மணிக்கு போய் பொறுமையாக வேடிக்கையாத்தால சூரிய உதயத்துக்கு முன்னாடி உங்கள் கழுத்தில் மாலை இருக்கணும். புரியுதுங்களா? அதான் உண்மை. மாலை போட்டு எப்படா முடியும் எப்படா முடியும் எப்படா முடியும் நான்வெஜ் சாப்பிட்ணும் போடாதீங்க. வீட்டில் இருக்கிறவங்களால நான்வெஜ் சாப்பிடாம இருக்க முடியாது. அதனால் போகிறவனையும் தடுக்கிற வீட்டில் இருக்குது, சீக்கிரம் போயிட்டு வா சீக்கிரம் போயிட்டு வான்னு. புரியுதுங்களா? அதனால் ஒரு விஷயத்தை நாம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். ஐயப்பனால் வாழ்க்கை வாழ்க்கையே மாறியவங்களை அப்படியே புரட்டி போட்டவங்களை நான் என் கண் முன்னாடி நான் பார்த்துருக்கேன், நான் அனுபவிச்சிருக்கேன், நான் உணர்ந்த ஒரு விஷயத்தை தான் பேசுகிறேன். நான் ஒரு விஷயத்தை உணர்றேன், அந்த விஷயத்தை தான் நான் பேச முடியும். உணராத ஒரு விஷயத்தை ஐயப்பனை பற்றி ஒரு புக்கில் போய் படிச்சுட்டு வந்து ஐயோ இன்டர்வியூ இன்றைக்கி போக போகிறோம், ஐயப்பன் என்றால் யாருன்னா படிச்சுட்டு வரல. நான் ப்ராக்டிக்கலாக ஒவ்வொரு வருஷமும் புல்மேடு வழியாக போய் மகர ஜோதியை பார்க்குற ஆள், புரியுதுங்களா? ஐயப்பனை நான் தரிசிக்கிற ஆள், ஐயப்பனை நான் வந்து உணர்ந்திருக்கேன். அவருடைய வலி வலிமையான ஒரு தவ வலிமையை நான் உணர்ந்திருக்கேன். அதனால் நான் பேசுகிறேன். நீங்கள் ஒரு முதல்ல ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்கணும். என்ன புரிஞ்சுக்கணும்? கார்த்திகை மாதம் மாலை போடுறீங்க, ஓகே, குறைஞ்சது ஒரு நாற்பது நாள் இருக்கணும். இப்படி நாற்பது நாள் இருக்க முடியாதவர்கள் முதலில் நீங்கள் ஏன் மாலை போடுறீங்கன்ற ஒரு கேள்வி உங்களுக்குள்ளே நீங்கள் கேட்டுக்குங்க, உண்மையாக கேட்டுக்குங்க. இது வரைக்கும் இறைவன்கிட்ட போயிட்டு எனக்கு இது வேணும் அது வேணும்னு எனக்கு கேட்க தெரியாது, கேட்டதும் கிடையாது. ஆனால் நான் கேட்காததெல்லாம் இறைவன் கொடுப்பார். கொடுத்தாலும் அதன் மேலே எனக்கு பட்டு இருக்காது, இறைவன் மேலே தான் பட்டு இருக்கும். அதுதான் அங்கே விஷயம். புரியுதுங்களா? இறைவன் மிகப்பெரியவன், அதில் ஐயப்பன் மிக மிக பெரியவன். அதில் எந்த விதமான துளி அளவு மாற்றமும் இல்லை. ஐயப்பனுடைய தாத்பரியங்கள் மிக பெருசு, அது மிகப்பெரிய சயின்ஸ்.
ம்.
புரியுதுங்களா? நான் என்ன கேட்குறேன் தெரியுமா? ஒருத்தர் சொல்கிறாரு, எனக்கு ரொம்ப ஒரு வேதனையாக இருக்குது. நான் சில நேரங்கள் யோசிப்பேன், நம்ம யூடியூப்பை விட்டு வெளியே போயிடலாம்.
ஏன் சார்?
ஏன்னா நம்ம ஒரு விஷயத்த பேசுவோம், இந்த விஷயத்துலேருந்து இன்னும் கொஞ்சம் வித்தியாசமாக பேசலாம்னு ஒருத்தவங்க பேசுவாங்க. வெளியே இருந்து பார்க்குற ஆடியன்ஸுக்கு எது உண்மை பொய்யெல்லாம் தெரியாது. எதுனா ஒரு விஷயத்தில் நம்ம பிரச்சனை தீந்துராதா, உண்மையாக இருக்காதா அப்படின்னு நினச்சி அவங்க ஏதோ ஒரு விஷயத்தை ஃபாலோ பண்ணுவாங்க. அது அது வந்து எனக்கு என்னமோ சில விஷயங்கள் நான் போன வருஷம் நடந்த அனுபவத்தில் சொல்கிறேன். நான் ஒரு விஷயத்தை ஐயப்பனை பற்றி பேசுகிறேன், இன்னொருத்தரும் அந்த ஐயப்பனை பற்றி இன்னொருத்தர் இன்னொரு சேனலில் பேசுகிறாரு. என்னுடைய ஃபாலோவர்ஸ் வந்து கேட்குறாரு, சார் அவர் இப்படி சொல்லியிருக்காங்க நாங்கள் செய்யலாமான்னு கேட்கும்போது எனக்கு மிகப்பெரிய ஒரு வருத்தம். நான் என்ன சொல்கிறேன்னா, நான் பெரிய ஞானி, எனக்கு எல்லாம் தெரியும், ஐயப்பனை நான் நேரடியாக பார்த்தேன், காலைல அவர் என்கிட்ட பேசுவார்லாம் நான் சொல்ல, நான் சாதாரண மனிதன், எனக்கு தூக்கம் வருது, எனக்கு பசி எடுக்குது, நான் மனிதன், நான் ஐயப்பனை வணங்குறேன், அவ்வளோதான். நான் பெரிய ஞானி, முற்றும் தெரிஞ்ச ஞானியாக இருந்தால் நான் ஏன் எங்கே இருக்க போகிறேன்? அதான் ஞானத்தை தேடுறேன், அவ்வளோதான். அவர் எப்போ கொடுக்கணும்னு நினைக்கிறாரு கொடுக்க போகிறார். ஆனால் சரணாகதி அடையிறேன்.
பார், இந்த வருஷம் எனக்கு பிஸ்னஸ் இல்லை, இந்த வருஷம் என்கிட்ட துட்டு இல்லை, நான் நடந்து வருவேன், நான் நடந்து போவேன். இப்போ ஐயப்பன் இந்த டைமில் என் அக்கௌண்ட்டில் மொத்த பேலன்ஸ் ஜீரோ ஆக சொல்லுங்கள், நான் நடந்து போவேன். எனக்கு அந்த ஆத்ம பலம் இருக்கு என்கிட்ட. நீ என்னை விட்டா நான் விட்டுருன்னா என்ன, அதெல்லாம் நடக்காது. அவருக்கே அது தெரியும், இவன் சரியான கொஞ்சம் டேஞ்சரான ஆளுன்னு ஐயப்பனுக்கே தெரியும். நடந்து போவேன், அங்க பிரதட்சணத்தில் கூட போவேன். ஒரு விஷயத்தை தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள், இறைவனை தவிர இந்த உலகத்தில் அனைத்துமே பொய் தான்.